ஒரு தனிப்பட்ட நபர் எதிரில் இருக்கவங்கள பார்க்குற ஒரு பார்வை, ஒரு சின்ன பார்வையால அவங்க மதிப்பை கூட்ட முடியும் நீங்க நம்புறீங்களா? நீங்க நம்பலினாலும் அதுதான் உண்மை. நம்மள எத்தனை பேர் எதிரில் இருக்கவங்கள கண்ணை பார்த்து பேசுறோம்? மேக்சிமம் யாருமே செய்யறது கிடையாது. ஐ கான்டாக்ட் இதை ரொம்ப சின்ன விஷயமா நினைச்சு எல்லாருமே அசால்ட்டா அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனா நிறைய இடங்கள்ல இது ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு. அது தெரியாத நிறைய பேர் அவங்க லைஃப்ல நிறைய விஷயத்தை இழந்திருக்காங்க. அப்படி உங்க லைஃப்ல நீங்க இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணதுனால என்ன நல்லதெல்லாம் நடக்கும், அதே சமயம் எந்தெந்த தப்பெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம், அண்ட் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணணும் ட்ரை பண்றவங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோல ஷார்ட்டா பார்க்கலாம். Hello everyone, welcome to நவீன Ps உலகம். ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்றதுனால நமக்கு என்ன நல்லதெல்லாம் நடக்கும், அதாவது எதிரில் இருக்கவங்கள கண்ணை பார்த்து ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம்லாம் என்னென்ன. சப்போஸ் நீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, அங்க ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே ஐ கான்டாக்டா தான் இருக்கும். அதுலயே நீங்க ஃபெயில் ஆயிருப்பீங்க. ஆனா வெளியே வந்து அதை யோசிக்கவே மாட்டீங்க. நான் ட்ரெயின் பண்ணதெல்லாம் என்னாச்சு, படிச்சது என்னாச்சு, ப்ராக்டிஸ் பண்ணது என்னாச்சு, என்னென்னமோ யோசிப்பீங்க. ஆனா ஐ கான்டாக்ட் யோசிக்க மாட்டீங்க. காரணம், அதை நீங்க ஒரு பொருட்டாவே மதிச்சிருக்க மாட்டீங்க. அந்த ஒரு விஷயத்தை கரெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபேஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க. லைஃப்ல நம்ம எந்த பொசிஷனுக்கு போனாலும் நம்மளை விட ஒரு சுப்பீரியரை நம்ம ஃபேஸ் பண்றோம்னா ஐ கான்டாக்ட் ரொம்பவே முக்கியம். ஒரு ப்ராப்பர் ஐ கான்டாக்டோட நீங்க ஃபேஸ் பண்ணும்போது உங்க கேரக்டர் எப்படி எல்லாம் முடிவாகும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஒன், நீங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கீங்கன்னு நினைப்பாங்க. அதாவது மரியாதையா இருக்கீங்க. நீங்க ஒருத்தரோட கண்ணை பார்த்து பொறுப்பா பதில் சொல்றீங்க அப்படின்னாவே அங்க நீங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னு தான் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லாம எங்கேயோ பார்த்துட்டு ஏனோ தானோன்னு பதில் சொன்னா கண்டிப்பா ரெஸ்பெக்ட் இருக்கிறதா யாருமே நினைக்க மாட்டாங்க. இது general thought. And second thing, confidence. உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அங்கே முடிவாகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க தெளிவா இருந்தீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா ஐ கான்டாக்ட் கொடுக்க முடியும். அதே சமயம் ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க டிஸ்டர்ப்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களால ஐ கான்டாக்ட் கொடுக்க முடியாது. ஸோ கரெக்டான ஐ கான்டாக்ட் கொடுத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க, ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கீங்கன்னு அங்க முடிவாகும். ஸோ உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அங்க முடிவாகும். அண்ட் தேர்ட் ஒன், ட்ரஸ்ட். இங்க ஜென்ரலாவே ஒரு டாக் இருக்கும், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்ணை பார்த்து பேசினா பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். அதே தான், கண்ணை பார்த்து பேசுனீங்க, ஐ கான்டாக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க நேர்மையா இருக்கீங்க, பொய் சொல்லலை, உங்களை நம்பி ஒரு விஷயத்த கரெக்டா சொல்லலாம், உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கலாங்கிற ஃபீல் அங்க வரும். உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை கிரியேட் ஆகும். அண்ட் ஃபோர்த் ஒன், இன்ட்ரெஸ்ட். அதாவது ஒரு விஷயத்துல நீங்க எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறது உங்க கண்ணை பார்த்து டிசைட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கிளாஸ்ல டீச்சர்ஸ் பேசுறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க லிசன் பண்ணீங்க, அவங்க கிட்ட ஐ கான்டாக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க இன்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்க. அதே நீங்க ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைச்சிட்டு அவங்க சொல்ல வந்த விஷயத்த கூட கரெக்டா சொல்ல மாட்டாங்க. ஸோ ஐ கான்டாக்ட் உங்களோட இன்ட்ரெஸ்ட் லெவலை நல்லாவே டிசைட் பண்ணும். அண்ட் ஃபைனலி, நீங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது உங்க லுக் அங்கே கரெக்டாக ப்ராப்பராக இருக்கணும்னா ஐ கான்டாக்ட் ரொம்ப முக்கியம். இங்கேயுமா ஐ கான்டாக்ட் அப்படின்னு நினைக்காதீங்க, ஐ கான்டாக்ட் இங்கேயும் தேவைப்படும். ஒரு உருவத்துக்கு உயிரே கண்ணு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கண்ணு ப்ராப்பராக இருக்கும்போது உங்க இமேஜ் எவ்வளோ ப்ராப்பராக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
கேஷுவலான ஐஸோட கேமராவை ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணுறங்கிற பேர்ல ரொம்ப உத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, நார்மலாக கேஷுவலாக பார்க்கணும். அப்போ கிடைக்கும் பாருங்க ஒரு கிளாரிட்டி, வேற லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஐ கான்டாக்ட்னால என்ன நல்லது நடக்கும்னு தெரிஞ்சிருச்சு, என்ன கெட்டது நடக்கும்? வெரி சிம்பிள், நான் சொன்னது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். காமெடி பண்றேன்னு நினைச்சிடாதீங்க, உண்மையாவே அதுதான். நீங்களே ஒரு இன்டர்வியூ பொசிஷன்ல இருந்து நினைச்சு பாருங்க, உங்ககிட்ட வர ஒரு கேண்டிடேட் கரெக்டான ஐ கான்டாக்ட் கொடுக்கல, அவங்க மேல ஒரு கான்ஃபிடன்ட் கிரியேட் ஆகல, அவங்க மேல ஒரு நம்பிக்கை வரல, அவங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்காங்கன்னு தோணல, இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னு தோணல, எதுவுமே இல்லை. நீங்க மட்டும் எப்படி அவங்களை செலக்ட் பண்ணுவீங்க? அதே மாதிரி தான் உங்களுக்கும் ப்ராப்பரான ஐ கான்டாக்ட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் நல்லதாகவே நடக்கும், உங்க ஆப்பர்ச்சுனிட்டி சக்சஸ்ல முடியும். எல்லாமே ஓகே. ஐ கான்டாக்டோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரியுது, நான் ஃபாலோ பண்ணணும் தான் நினைக்கிறேன். ஆனால் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணாத வரைக்கும் நான் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த தடுமாற்றமே வருது, எனக்கு பயமே வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். எடுத்த ஒரே நாளில் வந்துடாது. ஏன்னா ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்கே தனியாக ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வேணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், டெய்லியும் நீங்கள் மீட் பண்ணுற பர்சன்ஸ் கூட ஃபர்ஸ்ட் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணி பழகுங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க கூட பழகுங்க. ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு பயம் இருக்காது, உங்களால் ஈஸியாக கான்டாக்ட் பண்ண முடியும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க கிட்ட அதை அப்ளை பண்ண முடியும். அண்ட் செகண்ட் திங், நீங்கள் ஸ்டேஜ் ஏறி பேசும்போதும் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுங்க. அதே சமயம் உங்களுக்கு எதிரில் யாராவது பேசுகிறாங்கன்னா அவங்ககிட்டயும் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டேஜ் ஏறும்போது உங்களால் கம்ப்ளீட்டாக ஃபேஸ் பண்ண முடியாது. ஒரு 5 மினிட்ஸ் பேசுறீங்கன்னா 2 to 3 minutes eye contact maintain பண்ணுங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் கேஷுவலாக இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதை டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆப்போசிட்ல பேசுகிறவங்கள நீங்கள் லிசன் பண்ணுறதுக்கு காரணம், எந்த இடத்துலையும் ஐ கான்டாக்ட்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். நீங்கள் அவங்கள ஃபேஸ் பண்ணால் எங்கே கொஸ்டின் கேட்டுருவாங்களோன்னு பயப்பட்டு அவாய்ட் பண்ணக்கூடாது. அந்த கான்டாக்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு கண்ணை பார்க்குற பயமே ஃபர்ஸ்ட் போகும். ஸோ அதுக்காகவாது நீங்கள் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் ஃபைனலி, ஆப்போசிட்ல இருக்க ஒரு சுப்பீரியர் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்னா ரெண்டு கண்ணையும் ஃபோக்கஸ் பண்ணினாலும் அட்லீஸ்ட் ஒரு கண்ணை மட்டுமாவது ஃபோக்கஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஒரு நாள் பண்ணிட்டா 2 நாள் பண்ணிட்டா அதுக்கு மேலே எனக்கு வரலைன்னு விட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும், சலிக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணணும். அண்ட் நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். நாளைக்கு பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இது என்ன சின்ன விஷயம் தானே, நினைச்சா பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எப்போ நீங்கள் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த செகண்ட்ல இருந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். எவ்வளோ வேகமாக ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக உங்கள் லைஃப்பை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்கள் பர்சனல் லைஃபாக இருக்கட்டும் இல்லை ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்க ஒருத்தர் உங்களை எப்படி நினைக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணணும். அப்பதான் உங்கள் லைஃப் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு பெரிய வெப்பன் தான் ஐ கான்டாக்ட். ஐ கான்டாக்ட் மட்டும்தான் உங்கள் லைஃப்ல சேஞ்சஸ் கொண்டு வரும்னு சொல்லல, பட் இந்த விஷயமும் உங்கள் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். யாருக்குமே தெரியாத ஒரு புது விஷயத்த இந்த வீடியோவில் நான் சொல்ல கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஷயத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கேன். இதை மறுபடியும் மறக்கணுமா இல்லை கரெக்டாக ஃபாலோ பண்ணுமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இது உங்களோட லைஃப்.
நவீன Ps உலகம். எங்க சேனல்ல வர அப்கமிங் வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸை பார்க்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.